Thittakudi அருகே அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் வீடு கட்டியதாக கூறி நள்ளிரவு நேரத்தில் வீட்டுக்குள் வைத்து நான்கு பேர் பூட்டப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் Thittakudi யை அடுத்த கூப்பந்தங்குடிகாடு பகுதியில் சுயம்புராஜ் என்பவர் அறநிலையத்துறைக்கு சொந்தமான இடத்தில் மரப்பட்டறை நடத்தி வருகிறார். அந்த பட்டறைக்கு பின்புறம் தனது பட்டா நிலத்தில் வீடு கட்டி நீண்ட காலமாக வசித்து வருகிறார். நீதிமன்ற உத்தரவின்படி அந்த மரப்பட்டறையை அறநிலையத்துறையினர் அகற்றினர். இந்நிலையில் சுயம்புராஜ் வீடு கட்டியுள்ள பட்டா நிலமும் அறநிலையத்துறைக்கு சொந்தமானது என்று கூறி நள்ளிரவில் அனைவரையும் வீட்டின் உள்ளே வைத்து பூட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதியை விட்டு வெளியே வர முடியாதபடி அதிகாரிகள் வேலி அமைத்துச் சென்றதாகவும் குற்றம் சாட்டப்படுகிறது.
ஆறு அடி மட்டும்தான் கோயில் இடம். இந்த கோயில் இடத்த நாங்கள் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோன்றதுனால எங்களை எல்லாத்தையும் எங்கள் வீட்டோடு சேர்த்து எல்லாத்தையும் சீல் வச்சுட்டாங்க. என் குழந்தைக்கு பால் பொருள் வாங்குறதுக்கு வரும், ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கு கூட எங்களுக்கு வழி இல்லை. ரெண்டாவது, என் வீட்டுக்காரர் நடந்து கூட போக முடியாது, கால் முடியாதவர், ஸ்கூட்டியில் தான் போவார் வருவார். அதை கூட முடக்கிட்டாங்க. நாங்கள் என்னத்துக்கு எதுக்குமே வழி இல்லாமல் இந்த மாதிரி நாங்கள் நின்றுட்டுருக்கோம், நிர்கதியாக நின்றுட்டுருக்கோம். இந்த அளவுக்கு அராஜகம் பண்ண அந்த கோயில்காரவங்க கிட்ட நாங்கள் என்ன கேட்டோம்னா, வரி போட்டு கொடுங்கன்னு கேட்டோம். இந்த வரி அவங்க போட்டு தர முடியாது, ஜாதி அடிப்படையை வச்சு எங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டாங்க.